வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அதாவது இது வரைக்கும் வந்து நானும் சரி ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவ்வப்போது ஒரு வீடியோ போட்டேன், அதுக்காக நிறைய பேர் சப்ஸ்கிரைபராக வந்திருக்கிறீங்க. பட் தொடர்ந்து இதில் வந்து நிறையா வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஆரம்பமாக இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் என்னென்ன படம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு செய்யலான்னு யோசிச்சிருந்தேன். ஸோ இது வரைக்கும் ரசிகர்கள் வந்து பாடல்கள், அப்புறம் நான் பண்ண சின்ன சின்ன வீலாக் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அப்பப்போ வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள், அதை பற்றின சில விமர்சனங்களோ இல்லை அதை பற்றின ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீ லுக் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட 4 முக்கியமான படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். 4க்குமே ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு நான் சொல்ல வர்றது வந்து ஒரு சீனியர் டைரக்டர் அரவிந்த் ராஜ் ஊமை விழிகள் அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் செந்தூர போய், அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து அவர் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஆபாவாணன் ஃபிலிம் ஸ்கூல், இவர் வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டாக இருந்து டைரக்ட் பண்ணுவார். பிரமாதமான மேக்கிங் பண்ணுவார். கிட்டத்தட்ட வந்து நம்ம இந்த ரேக்லா ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேக்லா ரேஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மறக்க முடியாத ரேக்லா ரேஸ் வந்து உழவன் மகன் படத்தில் வர ரேக்லா ரேஸ். அந்த ரேக்லா ரேஸை இப்பவும் வந்து ஒரு பதிவாக மறுபடியும் அப்போல்லாம் வந்து டெக்னிக்கலாக பயங்கர சப்போர்ட் கிடையாது. இந்த ஜிம்மி ஜிப்பு கிரேனு, அகிரா கிரேனு, அந்த அகிரா கிரேன் ஜிம்மி ஜிப்புலாம் இருக்குது, அகிரா கிரேன்லாம் கிடையாது. அகிரா கிரேனுங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 அடி உயரத்துக்கு அப்படி உயரமாக வச்சு எடுக்கிறதுன்னு ஒரு கிரேன் சொல்லுவாங்க. அந்த கிரேன்லாம் அப்போ கிடையாது. அப்போது என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட அந்த ரேக்லா ரேஸே வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு வந்து மைதானம் மாதிரி எடுத்து ஃபுல்லாக மண் நிறைவு போட்டு அதில் வந்து இந்த மாடுகளை ஓட விட்டு அதுக்கு 10 நாள் சாப்பாடு போட்டு, இது ஆல்ரெடி வந்து அவரே சொல்லியிருந்தார். அந்த 10 நாள் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் எப்படி ஷூட் பண்ணுறது இந்த ரேஸை அப்படிங்கிறப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் ஓகே, ஜீப்லேருந்து இப்படியே வச்சுட்டு ஏதாவது ஒரு முன்னாடி ஓடி போய் எடுத்துடலாம். சைடு எடுக்கணும், அது ஒன்று எடுக்கணும். அப்புறம் டாப் ஆங்கிள் எடுக்கணும், மேலேருந்து காமிக்கணும். இதெல்லாம் எப்படி காமிக்கிறது அப்படிங்கிறப்போ ஃபுல்லாக இந்த ரேஸை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறதுக்காக சாரம் கட்டினாங்க. சாரம் கட்டுறதுனா 3 கிலோமீட்டருக்கு சாரம் கட்டுறது. இந்த சைடில் வந்து பலகை வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய ரோ கட்டி, இப்போ கிட்டத்தட்ட இப்போ மெட்ரோ ரயில் போடும்போதெல்லாம் பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஒரு பெரிய மரத்தில் கட்டி மூங்கில் கம்பெல்லாம் வச்சு கட்டி அது மேலே ட்ராக் அண்ட் ட்ராலி, அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை ட்ராக் அண்ட் ட்ராலியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அந்த மாதிரி வந்து அந்த ஃபைட்டுக்காக ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் பயங்கரமான ஒரு ஒர்க்கு அது. அவர் தான் ஃபஸ்ட்டு கேப்டனுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் ஆரம்பிக்கிற படம் அது, சொந்த படம். ட்ராக் அண்ட் ட்ராலி ஃபுல்லாக போட்டு மேலே கேமரா வச்சு அது மேலே கிரேன் வச்சு ஃபுல்லாக சர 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 சரன்னு அப்படி ஓட்டியிருக்காங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ எடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள். நம்மளுடைய திரைக்குறளுக்கு கூட வந்து இப்போது ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்னோடனே அந்த குறும்படம்னாலே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரது ஊமை விழிகள் தான். அதனால் அவர் தான் ஜட்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் பாக்யராஜ் சார் திரைக்கதையின் பிதா, நமக்கு தெரிந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒருத்தர்.
அரவிந்த்ராஜ் சார் இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்த ஒருத்தர். பாண்டிராஜ் தலைவன் திரு டைரக்டர், நல்ல அருமையான எமோஷனல் ட்ராமாஸ் பண்ணக்கூடியவர். ஸோ இந்த 3 பேர் சேர்ந்து தான் அந்த ஜட்ஜிங் கமிட்டியில் இருக்கிறாங்க. டிஸ்டிங்விஷ் ஜட்ஜஸ் இந்த 3 பேர் தான். ஸோ அப்படிப்பட்ட அரவிந்த்ராஜ் சார் வந்து சமீபத்தில் தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இந்த படம் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மதிப்பிற்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கதை. ஸோ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுவும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. எஸ், 30ஆம் தேதி, அக்டோபர் 30ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. காரணம் வந்து தேவர் ஜெயந்தி. ஸோ இன்னைக்கு தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது அரவிந்த்ராஜ். அண்ட் இந்த படத்தை ரொம்ப அருமையாக ப்ரொடியூஸ் பண்ணி தேவராக நடித்தது பஷீர் பாய் அவர்கள். உண்மையிலேயே அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஜே.எம். பஷீர் அவர் தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நடிகர் எம்.ஆர். ராதா அவருடைய பையன், நல்லாவே தெரியும், பல படத்தில் வில்லன் ஆக்டர், காமெடியாகவும் சரி குணச்சித்திரமாகவும் சரி ராதா ரவி சார் நடிச்சிருக்காரு. மதிப்பிற்குரிய பாரதிராஜா சார் அவரும் நடிச்சிருக்காரு, இயக்குனர் இமயம் பாரதிராஜா சார். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ப்ரொடியூசர் எஸ்எஸ்ஆர் சத்யா. உண்மையிலேயே அவரை வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் எல்லாரும் பாராட்டினாங்க. ஏன்னா எங்கள் சமூகத்தில் இல்லாத ஒருத்தர் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க எல்லா தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்ஆர் சத்யா அவர்கள். அரவிந்த்ராஜ் அவர்கள் டைரக்ஷன். அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய மாபெரும் படம் அப்படிங்கிறதுனால மியூசிக் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அண்ட் மியூசிக் இசைஞானி இளையராஜா அவர்கள். ஸோ இப்படி ஒரு பிரம்மாண்டமான காம்பினேஷன். அண்ட் பஷீர் அவர்கள் வந்து தேவராகவே வாழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க. மேக்கிங் வைஸ் எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது அரவிந்த்ராஜ் சார் மேலே. ஏன்னா அவர் வந்து மேக்கிங் வேறு லெவலில் காமிச்சவர். அதாவது பிரம்மாண்டத்தின் உச்சம் தமிழ் சினிமாவில் இன்றைக்கி வந்து இவ்வளோ டெக்னிக்கல் இருக்கும்போது காமிக்கிறது வேற, அன்றைக்கெல்லாம் ரொம்ப கம்மி. அந்த டெக்னிக்கல் இதெல்லாம் வந்து க்ரூ எல்லாம் ரொம்ப கம்மி. அந்த டைம்லேயே அவ்வளோ பிரம்மாண்டமாக காமிச்சவர் அரவிந்த்ராஜ். ஸோ அவர் இந்த படம் தேசிய தலைவர் எப்படி எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் அடுத்ததாக ஒரு முக்கியமான படம் அப்படிங்கும்போது மிக பிரம்மாண்டமாக விஷ்ணு விஷால் அவருடைய ப்ரொடக்ஷன்லேயே வந்த ஒரு படம். பிரவீன் கே அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆரியன் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் வந்து ஸ்ரத்தா ஸ்ரீநாத், விஷ்ணு விஷால் ஹீரோ. அண்ட் முக்கியமான கதாபாத்திரத்தில் இயக்குனர் செல்வராகவன். செல்வராகவன் வந்து நிறைய படங்கள் இப்போ வந்து அப்பப்போ நடிக்கிறார். பட் ஆனால் இந்த படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னாங்க. அந்த படத்தை பற்றி நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு மிஸ்ட்ரிக்கல் த்ரில்லர் ஃபிலிம். ஸோ இது என்ன மாதிரி ஜானராக இருக்க போகுது, ஒரு காப் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. விஷ்ணு விஷால் ஒரு போலீஸ் ஆஃபீஸருங்கிறது படத்தில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. பட் அதே சமயத்தில் இந்த படம் எப்படி வரப்போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து ஜிப்ரான் பண்ணியிருக்காரு. ஜிப்ரானோட மியூசிக்கில் ஹரிஷ் கண்ணன் அவர் தான் சினிமாட்டோகிராஃபர் அண்ட் சான் லோகேஷ் அவர் தான் எடிட்டர். ஸோ இதுதான் அந்த படத்துடைய க்ரூ. அண்ட் இந்த படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. ஏன்னா செல்வராகவன் சார் இருக்காரு, விஷ்ணு விஷால் இருக்காங்க, காப் ஸ்டோரி, கண்டிப்பாக விஷ்ணு விஷாலுடைய ரீசன் படங்கள்லாம் பார்த்தா நல்ல ஒரு மேக்கிங், நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கதைக்களத்தை சூஸ் பண்ணுறார். சமீபத்தில் அவருடைய தம்பியை இன்ட்ரடியூஸ் பண்ண ஓஹோ எந்தன் பேபியும் அந்த மாதிரி தான் கிருஷ்ணகுமார் ராம்குமார் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். நல்ல ஒரு ஸ்டோரி, சூப்பராக இருந்தது படம். அந்த மாதிரி இவருடைய படங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்குது. ஸோ காத்திருந்து தான் பார்க்கணும் ஆரியன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது ரெண்டாவது படம். மூணாவது படம் ரியோ, ஒரு யங்ஸ்டர், பயங்கர, அதாவது ஒரு சன் மியூசிக்கில் வந்து விஜேவா அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து சரவணன் மீனாட்சி சீரியலில் விஜய் டிவியில் ஒரு கலக்கி, அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சாப்புல. நிறைய படங்கள் வந்து ஒரு பண்ணிட்டு இருந்தாலும் ஜோன் ஒரு படம் வந்து மக்கள் மத்தியில் பயங்கரமாக பேசப்பட்டது, நல்ல ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த படத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படம், இந்த படத்தை வந்து பிளாக் ஷீப்பும் வேதிக்காரன்பட்டி சக்திவேல் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பேர் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றதுன்னா இப்போ இருக்கிற பசங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுன்னு நினைக்கிறேன் அந்த டைட்டில். ஆண் பாவம், பழைய டைட்டில், பொல்லாதது, அதான் வந்து இந்த படத்தோட டைட்டில். ஸோ ட்ரைலர்லேயே சொல்லிட்டாரு, ஐயோ ஆம்பளையா பிறந்துட்டியாடா, எவ்வளோ பெரிய வேதனைடா அது அப்படின்னு சொல்லி. இந்த ட்ரைலர் வந்து ஒரு மிகப்பெரிய கின்னஸ் சாதனையும் பண்ணியிருக்கு. அதை ஒரே டைமில் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பெரிய கின்னஸ் சாதனை பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் இந்த படத்துக்கு மியூசிக் பார்த்தோன்னா சித்து குமார் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு பையன் கலை, பிளாக் ஷீப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த தம்பி. இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படம், அவர் தான் பண்ணியிருக்காரு. கலை வந்து பர்சனலாக தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன். கண்டிப்பாக இந்த படம் அந்த மாதிரி ஒரு ஜாலியான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்பாவம் பொல்லான்னு டைட்டில் கேட்டோடனே இது ஒரு ஆண்களுக்கான படமாக இருக்கும், ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. அண்ட் இந்த படத்தில் நடித்தது Rio. Rio was amazing artist. ஒரு ரொம்ப கேஷுவலாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நெக்ஸ்ட் டோர் பாய்னா உண்மையிலேயே நெக்ஸ்ட் டோர் பாய் ரியோ தான். எனக்கு தெரிஞ்சு எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டு பையன் தான், படத்தில் பார்க்கும்போதும் பக்கத்து வீட்டு பையன் தான். ஒரு ஹீரோ என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஹீரோ என்ட்ரி கதவை திறந்து வர்றார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த லெவலுக்கு ரியோ. மாளவிகா மனோஜ் அவங்க இந்த படத்தில் ஒரு ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஆர்ஜே விக்னேஷ்காந்த் இந்த படத்தில் சுட்டி அரவிந்த் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஷீலா ராஜ்குமார் அண்ட் ஜென்சன் திவாகர், இவரை நீங்கள் ரொம்ப ஃபேமஸாக அந்த டைலாக் இருக்கும், முடிச்சு விட்டிங் போங் அப்படின்னு வரல, அவர் தான். ஸோ ஜென்சன் திவாகர் கோவை கொங்கு மண்டலத்து பாஷை பேசக்கூடிய அந்த ஆர்டிஸ்ட். இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணது. அண்ட் எப்படி இருக்க போகுது, இதில் என்ன மாதிரி சட்டைரிகளாக சொல்கிறாங்களா, காமெடியாக இருக்க போதா, சீரியஸாக இருக்க போதா, இல்லை இதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆண் பாவம் பொல்லாதது, அதுதான் இந்த படத்துடைய டைட்டில். ஓகே, இது மூணாவது படம். ஓகே, நாலாவது, இந்த நாலாவது படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் சூப்பர் சிங்கரில் மாகாப்பா செல்லமாக பேர் வைத்த கப்பீஸ் கப்பீஸ் என்று அழைக்கக்கூடிய பூவையார் அவரு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காப்புல.
இந்த படத்தில் வந்து 3 பசங்க. எகெயின் பார்த்தா பூவையார் இப்போ வந்து படிச்சுட்டு காலேஜ் போகிற வயசு தான், சின்ன பையன் மாதிரி லுக் இருக்கிறதுனால இன்னும் ஜாலியாக ஸ்கூல் பையனாக நடிச்சிருக்கிறார். ஸோ பூவையார் வந்து இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர். இந்த படத்துடைய பேர் ராம் அப்துல்லா ஆண்டனி, அமர் அக்பர் ஆண்டனி, அமிதாப் பச்சன் நடித்த படம். ஆக்சுவலாக அமிதாப் பச்சன், நம்ம அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வந்து ராம் அப்துல்லா ஆண்டனி. ராம் அப்துல்லா ஆண்டனியில் வந்து பார்த்தீங்கன்னா it's a complete ஒரு த்ரில்லிங் தான். எகெயின் ஒரு காப் ஸ்டோரி தான். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் சவுந்தர் ராஜா, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு காப்பாக நடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் இன்னொரு நெருங்கிய நண்பர், அவர் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கார், சாய் தீனா. ஸோ 2 பேரும் எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனையும் கொடுக்குது. ட்ரெய்லரும் சரி, ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அண்ட் இந்த படத்தில் பூவையார் கப்பீஸ், அதுக்கப்புறம் வேலா ராமமூர்த்தி அவர் ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஜெயவேல் டி, அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் க்ரூ பற்றியும் படம் பற்றியும் விரைவில் நம்ம பேசுவோம். ஆக மொத்தம் இந்த 4 படங்கள், தேசிய தலைவர் அரவிந்த்ராஜ் டைரக்ஷனில் இசைஞான இளையராஜாவுடைய இசையில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்கக்கூடிய பஷீர் பாய் அவர் தான் இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக இது பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு அடுத்தது பார்க்குறப்போ நம்ம விஷ்ணு விஷால் அவருடைய ப்ரொடக்ஷனில் விஷ்ணு விஷாலே நடித்த ஒரு படம் ஆரியன் அப்படிங்கிற படம், செல்வராமன் சேர்ந்து நடிச்சிருக்காரு. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் கிப்ரான் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது பிரவீன் கே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரியோ ராஜ் நடித்த படம் பிளாக் ஷீப் அண்ட் சக்திவேல், வேதிக்காரன்பட்டி சக்திவேல் அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். 2 பேரும் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு அற்புதமான படம். இந்த படத்தில் ஏராளமான ஆர்டிஸ்ட்டு ஷீலா ராஜ்குமார், வெறும் நம்ம அவர் என்ன ஜென்சன்னு, அதுக்கப்புறம் வந்து சுட்டி அரவிந்த், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் ஆண் பாவம் பொல்லாதது அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூவையார் நடித்த ஒரு த்ரில்லிங் ஃபிலிம், ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். ஸோ சவுந்தரராஜா, நம்முடைய சவுந்தரராஜா அவரு நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம் சவுந்தரராஜன். அண்ட் சவுந்தரராஜா வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான காப் ரோல் பண்ணியிருக்காரு. சாய்தனா நடிச்சிருக்காரு, வேலாராமூர்த்தி நடித்த இந்த படத்துடைய பேர் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி. ஓகே, 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 4 படத்தில் என்னென்ன படங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் பார்ப்போம். இது எல்லா படத்துடைய விமர்சனத்தையும் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். படத்தெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், இன்னிலேருந்து பாருங்கள். அந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் உண்மையிலேயே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ஒரு ஆவலோடு எதிர்பார்த்தீங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நிகழ்ச்சியும் வரப்போகுது. எப்போ எப்படி யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறா காத்திருந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.